2024ஆம் ஆண்டிற்கான உலகளாவிய அமைதி குறியீடு வரிசையில் 163 நாடுகளில் மலேசியா 10ஆவது இடத்தை பிடித்துள்ளதாக தேசிய ஒற்றுமைத்துறை துணையமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி கூறினார். இந்த பட்டியலில் ஆசியா ரீதியில் சிங்கப்பூருக்கு அடுத்து இரண்டாவது இடத்தை மலேசியா பிடித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இங்கு பினாங்கு வடகிழக்கு மாவட்ட அளவிலான ஒற்றுமை தீபாவளி கொண்டாட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். இந்நாட்டின் அமைதிக்கு அனைத்து தரப்பினரின் பங்களிப்புதான் காரணம் என்பதை இந்த குறியீடு காட்டுவதாக அவர் சொன்னார். இந்த சாதனை நாம் அனைவரும் பெருமைப்படக்கூடிய ஒன்று என அவர் குறிப்பிட்டார். இந்நாட்டில் மதங்களுக்கு இடையிலான அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை வலுப்பெற செய்ய தேசிய ஒற்றுமைத்துறை அமைச்சு பல திட்டங்களை வகுத்து வருவதாக அவர் சொன்னார். மலேசியர்களின் ஒற்றுமை ஒரு கலாச்சாரமாக இருக்க வேண்டுமே என்பதே தவிர தேசிய ஒற்றுமைத்துறை அமைச்சின் இலக்கு என்றார் அவர். பல இனங்களைச் சார்ந்த நாடு என்ற நிலையில் சமூக பற்றாக்குறை சவாலை நாடு எதிர்நோக்கி வருகிறது. இந்நாட்டில் மதங்களுக்கு இடையிலான அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை வலுப்பெற செய்ய தேசிய ஒற்றுமைத்துறை அமைச்சு பல திட்டங்களை வகுத்து வருவதாக அவர் சொன்னார். மலேசியர்களின் ஒற்றுமை ஒரு கலாச்சாரமாக இருக்க வேண்டும் என்பதே தேசிய ஒற்றுமைத்துறை அமைச்சின் இலக்கு என்றார் அவர். பல இனங்களைச் சார்ந்த நாடு என்ற நிலையில் சமூக பற்றாக்குறை சவாலை நாடு எதிர்நோக்கி வருகிறது. இதர மதங்களுக்கு இடையே குறைந்த புரிந்துணர்வு மற்றும் கருத்து வேறுபாடு ஒரு முக்கிய சமூக பற்றாக்குறையாக இருந்து வருகிறது. இந்த நிலையை கட்டுப்படுத்தாவிட்டால் தீ போல் பற்றிக் கொள்ளும் என அவர் நினைவுறுத்தினார். இருப்பினும் ருக்குன் நெகாரா கோட்பாடுகளை நாம் கடைபிடித்து வருவதால் நாட்டில் அமைதி மற்றும் நிலைத்தன்மை வலிமையுடன் இருந்து வருவதாக அவர் தெரிவித்தார். நாட்டின் அமைதி மற்றும் நல்லிணக்கத்திற்கு ஒற்றுமைதான் அடித்தளம் என்பதை நமது பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.